வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தென்காசி மாவட்டம் பாப்பான்குளம் மடவார்விளாகம் ஸ்ரீ வடக்குவாசல் செல்வியம்பாள் திருக்கோவில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா பதினான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பதினாறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நடைபெறுகிறது. பதினான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலையில் முதல் கால யாகசாலை பூஜையும், பதினைந்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலையில் இரண்டாம் கால யாகசாலை பூஜையும், மாலையில் மூன்றாம் கால யாகசாலை பூஜையும், பதினாறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் தேதியன்று நான்காம் கால யாகசாலை பூஜையும், ஸ்ரீ செல்வகணபதி ஸ்ரீ வடக்குவா செல்வியம்பாள் விமானம் மற்றும் பிரதான மூர்த்தி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம், மகா தீபாராதனை மற்றும் ஸ்ரீ வடக்குவாசல் செல்வி அம்பாளுக்கு சகல வாசனை திரவியங்களாலும் மகா அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை, எஜமான் மரியாதை நடைபெறுகிறது. மதியம் மகா அன்னதானம் நடைபெறுகிறது. மாலையில் சிறப்பு அலங்காரம், பிரசன்ன பூஜை, சகசிரநாம அர்ச்சனை, தீபாராதனை, அம்பாள் திருவீதி உலா நடைபெறுகிறது. பூஜையின் போது யாகசாலை பூஜையில் சதுர்வேத பாராயணமும் திருமுறை பாராயணமும் நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதன் ஏற்பாடுகளை கோவில் விழா கமிட்டியார், மடவார் விளாகம் ஊர் பொதுமக்கள் செய்து வருகிறார்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.